NEIGRIHMS Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இந்தியா முழுவதும் ஆர்வமுள்ள வேட்பாளர்களுக்காக North Eastern Indira Gandhi Regional Institute of Health மற்றும் மெடிக்கல் சயின்சஸ் நீக்ரிம்ஸ் பல்வேறு பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மத்திய அரசு வேலை விரும்பும் நபர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. பின்வரும் பதவிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். வேலைவாய்ப்பு விவரங்கள், சம்பளம், கல்வி தகுதி, தேர்வு செயல்முறை மற்றும் முக்கிய தேதிகள் பற்றிய முழு தகவல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. நிறுவனம்: North Eastern Indira Gandhi Regional Institute of Health மற்றும் மெடிக்கல் சயின்சஸ் நீக்ரிம்ஸ். வேலைவாய்ப்பு விவரங்கள். வகை: மத்திய அரசு வேலை. மொத்த காலியிடங்கள் நூற்று முப்பது. பணியிடம் இந்தியா முழுவதும். விண்ணப்ப தொடக்க தேதி மார்ச் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்ப முடிவு தேதி ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. Qualifications of NEIGRIHMS Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பதவிகள், காலியிடங்கள், சம்பளம் மற்றும் கல்வி தகுதி. ஒன்று. நர்சிங் ஆஃபீஸர். காலியிடங்கள் நூற்று ஐந்து. சம்பளம் மாதம் நாற்பத்து நாலாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்து நாற்பத்திரண்டாயிரத்து நானூறு. கல்வித் தகுதி B S C honours nursing, B S C nursing அல்லது ஜிஎன்எம் டிப்ளோமா, இரண்டு வருட அனுபவம் கட்டாயம். இந்திய நர்சிங் கவுன்சிலில் பதிவு செய்திருக்க வேண்டும். இரண்டு. ஸ்டாக்கீப்பர். காலியிடங்கள் பூஜ்ஜியம் மூன்று. சம்பளம் மாதம் முப்பத்தையாயிரத்து நானூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு. கல்வித் தகுதி பேச்சுலர் எஸ் டிகிரி மற்றும் diploma in materials management logistics. மூன்று. ரேடியோகிராஃபர். காலியிடங்கள் பூஜ்ஜியம் மூன்று. சம்பளம் மாதம் முப்பத்தையாயிரத்து நானூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு. கல்வித் தகுதி பிஎஸ்சி ஆனர்ஸ் ரேடியோகிராஃபி அல்லது B S C medical technology X-ray. நான்கு. மெடிக்கல் சோஷியல் ஒர்க்கர். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் முப்பத்தையாயிரத்து நானூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு. கல்வித் தகுதி Master degree in social work applied sociology மற்றும் ஒன்று வருட அனுபவம். ஐந்து. டெக்னீஷியன் எண்டோஸ்கபி. காலியிடங்கள் பூஜ்ஜியம் இரண்டு. சம்பளம் மாதம் முப்பத்தையாயிரத்து நானூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு. கல்வித் தகுதி பத்து கூட்டல் இரண்டு B S C diploma in endoscopy technology மற்றும் மூன்று வருட அனுபவம். ஆறு. டெக்னீஷியன் நியூக்ளியர் மெடிசன். காலியிடங்கள் பூஜ்ஜியம் நான்கு. சம்பளம் மாதம் முப்பத்தையாயிரத்து நானூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு.
கல்வித் தகுதி பிஎஸ்சி கூட்டல் எம்எஸ்சி நியூக்ளியர் மெடிசன் அல்லது டிஎம்ஆர்ஐடி மற்றும் ரேடியேஷன் சேஃப்டி ஆஃபீஸர் சர்டிஃபிகேட். ஏழு. ஹெல்த் இன்ஸ்பெக்டர். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் முப்பத்தையாயிரத்து நானூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு. கல்வித் தகுதி பி ஏ பிஎஸ்சி கூட்டல் ஒன்று புள்ளி ஐந்து வருட எம்பிஹெச்டபிள்யூ பயிற்சி மற்றும் இரண்டு வருட அனுபவம். எட்டு. ஜூனியர் அக்கவுண்ட்ஸ் ஆஃபீஸர். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் முப்பத்தையாயிரத்து நானூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு. கல்வித் தகுதி டிகிரி கூட்டல் இரண்டு வருட அனுபவம் கேஷ் அக்கவுண்ட்ஸ் பட்ஜெட் ஒர்க். ஒன்பது. ஜூனியர் என்ஜினியர் எலக்ட்ரிக்கல். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் முப்பத்தையாயிரத்து நானூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு. கல்வித் தகுதி Bachelor S Diploma in Electrical or Electronics Engineering. பத்து. ஃபார்மசிஸ்ட். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் இருபத்தொன்பதாயிரத்து இருநூறு ரூபாய் முதல் தொன்னூற்றிரண்டாயிரத்து முன்னூறு. கல்வித் தகுதி D Pharm B Pharm Pharm D கூட்டல் ஃபார்மசி ஆக்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு கீழ்ப்பதிவு. பதினொன்று. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் இருபத்தொன்பதாயிரத்து இருநூறு ரூபாய் முதல் தொன்னூற்றிரண்டாயிரத்து முன்னூறு. கல்வித் தகுதி B S C in radiology techniques அல்லது டிப்ளோமா இன் ரேடியாலஜி டெக்னிக்ஸ் கூட்டல் இரண்டு வருட அனுபவம். பன்னிரண்டு. இசிஜி டெக்னிஷியன். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் இருபத்தொன்பதாயிரத்து இருநூறு ரூபாய் முதல் தொன்னூற்றிரண்டாயிரத்து முன்னூறு. கல்வித் தகுதி பிஎஸ்சி பிசிக்ஸ் அல்லது Diploma in Electronics Electrical Communication Engineering கூட்டல் ஒன்று வருட அனுபவம். பதிமூன்று. சானிட்டரி இன்ஸ்பெக்டர். காலியிடங்கள் பூஜ்ஜியம் இரண்டு. சம்பளம் மாதம் இருபத்தொன்பதாயிரத்து இருநூறு ரூபாய் முதல் தொன்னூற்றிரண்டாயிரத்து முன்னூறு. கல்வித் தகுதி சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் சர்டிஃபிகேட். பதினான்கு. செக்யூரிட்டி கார்டு. காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் முதல் அறுபத்து மூவாயிரத்து இருநூறு. கல்வித் தகுதி டென்த் பாஸ் மற்றும் நல்ல உடல் அமைப்பு, எக்ஸ் சர்வீஸ்மேன் விரும்பத்தக்கது. பதினைந்து. ரெக்கார்ட் கிளார்க். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் முதல் அறுபத்து மூவாயிரத்து இருநூறு. கல்வித் தகுதி டுவெல்த் பாஸ் கூட்டல் டைப்பிங் ஸ்பீட் இங்கிலீஷ் முப்பத்தைந்து டபிள்யூபிஎம், ஹிந்தி முப்பது டபிள்யூபிஎம்.
பதினாறு. டிரைவர் ஜிஆர் மூன்று. காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் முதல் அறுபத்து மூவாயிரத்து இருநூறு. கல்வித் தகுதி ஹெவி வெஹிக்கிள் லைசென்ஸ் கூட்டல் மூன்று வருட அனுபவம். பதினேழு. டாக் ரூம் அசிஸ்டன்ட். காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. சம்பளம் மாதம் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் முதல் அறுபத்து மூவாயிரத்து இருநூறு. கல்வித் தகுதி டென்த் பாஸ் கூட்டல் டிப்ளோமா இன் ரேடியோகிராஃபி ஒன்று இயர். வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பது வயது. வயது தளர்வு வழங்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ஜெனரல் ஓபிசி ஐநூறு ரூபாய், எஸ்சி எஸ்டி இடபிள்யூஎஸ் இருநூற்று ஐம்பது ரூபாய். பிடபிள்யூபிடி கட்டணம் இல்லை. தேர்வு செயல்முறை: எழுத்து தேர்வு, ஆன்லைன் தேர்வு, ஆவண சரிபார்ப்பு.